எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
கூட்டத்தை பார்க்காதீங்க, கூட்டம் வரும், எல்லாருக்கும் வரும். நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கடக்க திறக்க வந்ததுக்கு அறுபதனாயிரம் பேர் கூடினா. அதே நேரம் பக்கத்துல வெறும் நாற்பது பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான். நாற்பது பேர் கேளுங்க, யாராவது இல்ல இருந்து காட்சி இருக்கு. நாற்பது பேர். என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா? இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா? கூட்டம் வந்து முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வர்ற கூட்டம். அந்த படம் நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தா அடுத்த காட்சியில அதுக்கு அடுத்த காட்சியில அதே கூட்டம் இருக்கும். இல்லைன்னா அடுத்த கட்டத்துல தேட்டர் திரையரங்கு ஈ ஆடிரும். நீங்க என்ன எடுத்து வைக்கிறீங்கிறத பொறுத்து தான்
இந்த திரைப்படம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது. இப்ப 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 நான் பேசுறத நீங்க போய் பாருங்க, எத்தனை கோடி பேர் பக்கத்துல. இப்ப கோடை கோயம்பேட்டுல கொடை கோயம்புத்தூர்ல நான் பேசுனதை ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்கான். அதே என் தம்பி மாநாட்டுல பேசுறது இன்னைக்கு நாகப்பட்டினத்துல பேசிட்டு வீட்டுக்கு போயிருவார்ல, அதை தேடுங்க எத்தனை பேர் பார்த்திருக்காங்க. அவரை அவரை பார்க்க கூடுவான், அவர் பேசுறத கேட்க கூட மாட்டான், என்னைய பார்க்க கூட மாட்டான். இந்த மகன் என்ன பேசுறான்னு கேட்க கூடுவான். ரெண்டுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. கூட்டத்தை பார்க்காம கொள்கையை தான் பார்க்கணும். நீங்க இந்த பாரத போர் எடுத்துக்கிருவோம், கற்பனைன்னு கூட வச்சுக்கிருவோம். தர்மம் என்ன போதிக்குது? கௌரவர் எத்தனை பேரு, பாண்டவர் எத்தனை பேரு? அஞ்சு பேர் தான். இறுதியில் வென்றவன் யாரு? அப்ப என்ன போதிக்குது அது? உண்மை நேர்மை தர்மம் வெல்லும்டான்னு. தர்மமே வெல்லுமெனும் சான்றோர் சொல் பொய்யாமோ கர்ம விளைவுகள் யாம் கண்டதெல்லாம் போதாதவன் பாரதி பாடுறானே, இதுக்கு தான் பாடுறான்.